ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. Stv Bakthi channel பக்த கோடிகளுக்கு புரட்டாசி சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய 4 சனிக்கிழமைகளும் அல்லது 5 சனிக்கிழமைகளும் விசேஷமானவை. இந்த சனிக்கிழமை அன்று நம்பெருமாள் பக்த கோடிகளுக்கு பரிபூர்ணமாக கிருபை செய்வதற்காக நம்பெருமாள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். இன்ற சனிக்கிழமை அளவிலே எல்லா பக்த கோடிகளும் விரதமிருந்து நம்பெருமாளை ஸ்ரீமன் நாராயணனை தியானித்து அநேக கிருபைகளை பெற வேண்டி பக்த கோடிகள் எல்லா பெருமாள் கோயிலுக்கும் சென்று வருவார்கள். இன்றைய தினத்திலே ஒவ்வொரு பக்த கோடிகளும் தங்களது வீட்டிலே ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து பெருமாளை நினைத்து விளக்கு ஏற்றுவார்கள். எதற்காக இந்த விளக்கு ஏற்றுவது என்பது நம்மளுடைய ஒவ்வொரு இல்லத்திற்கும் பெரிய பெருமாளையும் ஸ்ரீமன் நாராயணனை எழுந்தருள பண்ணி உபச்சரிப்பதாக பெரியோர்கள் நமக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். விளக்கேற்றி பெருமாள் அந்த விளக்கானது மலையேறும் வரை அனைவரும் பக்தியுடன் பெருமாளை தியானம் செய்து நாமசங்கீர்த்தனம் செய்து பின்னரே அவர்கள் அந்த விரதத்தை முடித்து அன்னமிடுவார்கள். இந்த பழக்கமானது எதற்காக பெரியோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால், நம்முடைய ஒவ்வொரு இல்லத்திற்கும் ஸ்ரீமன் நாராயணன் எழுந்தருளி நம்மை உஜ்ஜீவனம் பண்ணுவதற்காக ஆனந்தமயமாக எப்பொழுதும் வாழ்விலே சிறந்து விளங்கி தன்னிடத்தே அழைத்து கொள்ள வேணும் என்ற வாத்சல்ய குணத்தோடு இருக்கிறார் என்பதை காட்டவே இந்த திருவிளக்கு ஏற்றும்படியான உற்சவத்தை புரட்டாசி சனிக்கிழமையிலே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் முன்னோர்கள். அப்படி முன்னோர்கள் நமக்கு காட்டி கொடுத்த வழியிலே நாமும் பயணித்து ஸ்ரீமன் நாராயணனை தியானம் செய்து இப்பூ உலகில் நாம் வாழும் வரை எல்லா தர்மங்களையும் கடைபிடித்து பின் பிறவியில்லா ஒரு முக்தியை அடைய வேண்டும் என்று பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியாரை பிரார்த்தித்து கொண்டு அமர்கிறேன்.